ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாய் கேட்போம் வாருங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழு. God to say this word, God to your fortune, God to your happy. Thank you God. Praise the Lord. Thank you friends. Thank you your support. Please subscribe and like and comment. Please your support. இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர்தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.